Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸோட சூப்பரான softy silk சாரீஸ்லேயே ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாங்க. இது எது எது எடுத்திங்கனாலுமே ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஸ்டோன் ஒர்க் வேணுங்கிறவங்களுக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாமே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் வந்து வியர் பண்ணிங்கன்னா எந்த ஒரு லுக் இருக்குமோ அதே லுக்கில் வந்து பார்த்திங்கன்னா வர்ற மாதிரி நல்ல ரிச்சான பெரிய பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாஃப்டியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன பார்டர், நார்மல் பார்டர் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சாஃப்ட் சில்கோட கலெக்ஷன்ஸ் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டியில் வர்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதில் வரக்கூடிய கலர் கான்ட்ராஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான கலர் கான்ட்ராஸ்ட்டு தான். ஸோ எல்லாமே செலக்டடாக தான் இருக்குது. அதுலேயே ஸ்டோன் ஒர்க் மாதிரி பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாரீஸ் வந்து நீங்கள் வாங்கலாம். ஸோ பல்லு அண்டு ப்ளவுஸ் வந்து சேம் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ரிச் ரிச்னஸே பார்த்தீங்கன்னா இதோட பார்டர் தான். ஸோ ஹைலைட்டாக இருக்குங்க. பார்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வியர் பண்ணி ஒர்க் வச்செல்லாம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டு சாரியோட அவுட்ஃபிட் அப்படியே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நம்ம எஸ்பி சில்க்ஸோட ஆடிக்கு வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கூடவே உள்ள ஆல் அப்படிங்கிறதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஆடியில் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மோர் மோர் ஆஃபர் ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ இது மட்டும் இல்லை, உங்களுக்கு மென்ஸ், கிட்ஸ் வேர் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸையும் பார்க்கலாங்க.